ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகுது. சனி வெளியில் போகிறார், நல்லது செஞ்சுட்டு தான் போவார். அப்பாடான்ற டிப்ரெஷன் போகும். வண்டியில் அடிபடுறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். எல்லாத்துலேயும் சமாளித்து கொள்ளலாம் நம்பிக்கை ஏற்படும். ஹாஸ்பிட்டல் கீஸ் பண்ண அலைஞ்சிருந்ததெல்லாம் மாறும். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தெய்வ காரியங்கள் அதிகமாக போவீங்க. மகான்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு முக்கியம். ஜாயிண்ட் பெயின்ஸு, அலர்ஜி, ஒவ்வாமை, முதுகு இதெல்லாம் பார்த்துக்குங்க. மார்கழியில் குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்பு காணப்படும். பெரிய விஷயம், ரிஷபத்துக்கு குரு மாறின கடன் தீரும். வழக்கு கோர்ட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதோட வேறு என்ன வேணும்? மனதிற்கு ஒரு தெம்பு ஏற்படும், ஆச்சரியமாக இருக்கும், அப்பாடான்னு ஒரு நம்பிக்கை ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்ப விஷயத்தில் மட்டும் அதிக கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இன்னொரு உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய உத்தியோகத்தை விடுவது தப்பு. அதே போல் உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்பவர்கள் புத்திசாலிகள். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைப்பது விசேஷம். இதெல்லாம் அனுகூலத்தை தரும், ஆச்சரியத்தை தரும், செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு நல்லது கிடைக்கக்கூடிய அமைப்பு மிதுனத்துக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம்.